கடகராசியை எடுத்துக்கொள்வோம். ரொம்ப நாளாவே நிறைய பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு இப்பொழுது நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு கடகராசிக்காரர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ உங்க அப்பா சொல்லக்கூடிய பதில் உங்களுடைய குழந்தைகளை பாதிக்காது என செவ்வாய்க்கு குரு பார்வை. ஆனா சில நேரத்தில் வயதில் மூத்த நபர்கள்ட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த யங்கர் ஜெனரேஷன் சொல்லக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகள் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. இங்கே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில நேரத்தில் சகோதரர் சகோதரி உங்களுடைய லைஃப் பார்ட்னரையோ ஏதாவது ஒரு விஷயம் ஒரு வார்த்தை ஒரு நேரத்தில் சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனா இதனால வந்து என்னன்னா இந்த சாட்டன் அப்படிங்கிறவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆகி விடுவார். அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னரோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோ கொஞ்சம் இரிட்டேட் ஆகி விட்டார்கள் அப்படின்னா கடைசியில் உங்களுடைய தலை உருளும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் எட்டு தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் பத்தாம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? கடகராசியை எடுத்துக்கொள்வோம். ரொம்ப நாளாவே நிறைய பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு இப்பொழுது நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு கடகராசிக்காரர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. இவங்களுக்கு இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஐந்தாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறது. இப்போ இந்த ஐந்தாம் வீடு குறிகாட்டக்கூடியது பூர்வீகம், குழந்தைகள், இது சம்பந்தப்பட்ட விஷயம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய தொழில். இப்போ இந்த ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் போய் அமரப்போகிறது. அப்போ அந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது பார்த்தோம்னா செவ்வாய் என்ற கிரகத்துக்கு நல்ல வீடு தான், உபஜயஸ்தானம். அந்த வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டின் அதிபதி குரு செவ்வாயை பார்க்கிறார். இப்போ இதனுடைய பலன் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய கேதுவின் நட்சத்திரம், பிறகு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனின் நட்சத்திரத்துல முதலில் செவ்வாய் பயணிக்கும் பொழுது ரெண்டாம் வீடு குறிகாட்டக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு. இந்த ஆறாம் இடம் குழந்தைகளுடைய கல்வியா இருக்கலாம், இல்லை அவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லை அவங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு லம்சம், அப்புறம் அவங்க வீடு வாங்குறதுக்கு அவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பெரிய அமௌண்ட்டு, சில நேரத்தில் உங்களிடம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இப்போதான் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடனிலிருந்து வெளியே வருகிறார்கள். அப்போ அவர்கள் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய பித்திருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னை பார்க்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய அப்பாவை அணுகுவார். அப்போ உங்க அப்பா சொல்லக்கூடிய பதில் உங்களுடைய குழந்தைகளை பாதிக்காது. ஏன்னா செவ்வாய்க்கு குரு பார்வை. ஆனா சில நேரத்தில் வயதில் மூத்த நபர்கள்ட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த யங்கர் ஜெனரேஷன் சொல்லக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகள் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. இங்கே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் தவிர இங்கு செவ்வாய் உங்களுடைய குழந்தைகளை குறிகாட்டுகிறது. உங்களுடைய சகோதரர்களையும் காரகத்துவ அடிப்படையில் செவ்வாய் குறிகாட்டுகிறது. உங்களுடைய ஸ்டாஃப்ஸையோ சில நேரத்தில் சகோதரர் சகோதரி உங்களுடைய லைஃப் பார்ட்னரையோ ஏதாவது ஒரு விஷயம் ஒரு வார்த்தை ஒரு நேரத்தில் சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனா இதனால வந்து என்னன்னா இந்த சாட்டன் அப்படிங்கிறவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆகி விடுவார். அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னரோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோ கொஞ்சம் இரிட்டேட் ஆகி விட்டார்கள் அப்படின்னா கடைசியில் உங்களுடைய தலை உருளும். நான் சொல்ற விஷயம் நல்லா யோசிச்சிங்கன்னா காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் எப்படி இந்த விஷயத்தை நான் எடுத்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக புரிந்துவிடும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிந்தவரை இந்த மாதிரி இவர்கள் எல்லாம் ஒன்றாக மீட் பண்ணுவதற்குண்டான வாய்ப்பு வந்தால் ஒரு நாற்பது நாளைக்கு அதனை தவிர்த்து விடுங்கள். உங்கள் பிரதரோ உங்கள் சிஸ்டரோ வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா முடிந்தவரை நீங்களும் அங்கு இருக்க பாருங்கள். தனியாக அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி சில நேரத்தில் ஒரு சின்ன தீக்குச்சியை போட்டுவிட்டு போய்விடுவார்கள். பிறகு அதனுடைய அந்த நெகட்டிவ் எஃபெக்ட் நாற்பது நாட்களுக்கு புகைந்து கொண்டே இருக்கும். இதனை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். ஆறாம் இடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மார்ஸை சாட்டன் பார்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களை தடுப்பதற்கு சாட்டன் முயற்சி பண்ணினாலும் குருவின் பார்வை இதனை தவிடுபொடி ஆக்கிவிடும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த சாட்டன் மார்ஸ் ஆஸ்பெக்ஷன் கரடு முரடாகாமல் உங்களை பாதுகாத்து கொள்வது, இப்போ நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் நடைமுறையில் செய்ய வேண்டும். கண்டிப்பாக அப்பாவோட ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு பார்க்க வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸு அப்படின்னா முதல்லயே மருத்துவரை போய் நீங்கள் பார்த்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நாம் இவ்வளவு நேரம் பார்த்த இந்த மார்ஸ் சாட்டனுடைய சாநித்தியம் என்ன, அதற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனா உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்சபலம் வருது, உன் வீட்டில் வந்தா என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சன்னுங்கிறாங்க. இப்போ செவ்வாயினாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம், அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டான்னு வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது, அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.